அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுகிறது. நம்ம தமிழகத்தில் இன்றைக்கி மதியானம் அதிகபட்சமாக வட உள் மாவட்டம், குறிப்பாக திருவள்ளூர், திருத்தணி, அரக்கோணம், காஞ்சிபுரம் அந்த உள்பகுதி, வட மாவட்டம் உள்பகுதியில் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக இன்றைக்கி பதிவரிக்கிறது. அதே போல் எல்லா இடங்களும் இப்போ அதிகமான வெயில் தாங்க. அதாவது டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், இந்த கரூர், சேலம் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை எல்லா அனைத்து தமிழக முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் அதிகமான ஒரு வெயில் தான். எனவே யாரும் கவலைப்படாதீங்க. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலை பார்த்துட்டு சார் என்ன சார் இது மறுபடியும் வெயில் அடிக்குது, மழை இருக்கா இல்லையா, இனிமேல் மழை வராது அப்படின்னு கேட்காதீங்க. இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலும் அடிக்கும், மழையும் பெய்யுங்க. இதாங்க, வெயிலும் மதிய நேரத்தில் நன்றாக அடிக்கும், ஆனால் பிறகு தான் மழை வரும். மதியம் அடிக்கக்கூடிய வெயிலுக்கு தான் மாலை இரவு மழை வரும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் மழை காத்திருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. நேற்று கூட நாம் அறிவித்தபடியே வட உள் மாவட்டங்களில் குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், குடியாத்தம் மிக சிறப்பான ஒரு மழைப்பொழிவு நேற்று. அதே அதே போல் தென் மாவட்டம் கூட நேற்று ஒரு இரண்டு இடத்துல மழை பெய்திருக்கிறது. எனவே நேற்றைக்கே மழை தொடங்கிருச்சுங்க. இன்னைக்கு மழை பொழிவு பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இன்னைக்கு மாலை இரவு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு மாலை நான்கு மணிக்கு மேலே இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், ஏன்னா மேற்கு காற்று இப்போ குறைந்திருக்கிறது. ஆனால் அந்த நுழையக்கூடிய காற்று பகுதி, குறிப்பாக அந்த பாலக்காடு, தாராபுரம், பல்லடம் அங்கே மட்டும் காற்று வந்து தினசரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிட்டாலே இந்த காற்று பகுதிகளுக்கு காற்று நிற்காதுங்க. அதாவது போயிட்டே தான் இருக்கும், அதாவது அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த நுழையக்கூடிய பகுதியில் மட்டும், அதாவது இந்த கரூர் மாவட்டம் கிழக்கே காற்று குறையும். அதாவது இந்த அந்த நுழையக்கூடிய அந்த பகுதி, அந்த ரெண்டு இடம், இந்த பாலக்காடு கணவாய், பொள்ளாச்சி, இந்த பல்லடம், தாராபுரம், திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி, இந்த கரூர் மாவட்டம் மேற்கு வரைக்கும் அந்த காற்று வந்து அப்படியே வீசிக்கிட்டே இருக்கும். அது வந்து இந்த ஆடி மாதம் வீசக்கூடிய காற்று. ஸோ இதனால் அந்த காற்று பகுதிகளுக்கு, ஆனால் எல்லா இடங்களும் மழை பெய்திரும், அந்த காற்று பகுதியில் மட்டும் கொஞ்சம் சவாலாக இருக்கும். அந்த மேற்கு காற்று என்ன பண்ணும்னா ஒரு தடுக்கும் விதமாகவே இருக்கும். இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் காற்று பகுதிகளுக்கு அங்கே மழை பெய்யாது, எங்கேயாவது மழை உருவாகி வரும். குறிப்பாக பொள்ளாச்சிக்கு தெற்கே மழை உருவாகி பொள்ளாச்சி நோக்கி வரலாம். அப்படி இல்லைன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு ஈரோடு மழை பெய்து அந்த அப்படியே அந்த ப ப காற்று பகுதி நோக்கி வரலாம். எனவே காற்று பகுதிகளுக்கு அந்த இடத்துல மழை கண்டிப்பாக உருவாகாதுங்க. வேறு எங்கேயாவது உருவாகி தான் காற்று பகுதி நோக்கி வரும். இருந்தாலும் காற்று பகுதிகளுக்கும் மழை இருக்குது.
அடுத்து இன்றைக்கி மாலை இரவு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கரூர் மாவட்டம் மேற்கே குறைவு தான். கிழக்கு கிழக்கு பகுதி கரூர் மாவட்டம் கிழக்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி வந்து தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் இந்த அரியலூர், பெரம்பலூர் கனமழைக்கு அதிகமான சாதகம். அதாவது தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர் இடியுடன் கூடிய கனமழைக்கு இன்றைக்கி மாலை இரவு வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் சேலம் மாவட்டம் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு தான். திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் அங்கேயும் வாய்ப்பு இருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டம் வாய்ப்பு இருக்குது, அரியலூருக்கும் வாய்ப்பு இருக்குது, தஞ்சாவூர் மாவட்டம் வாய்ப்பு இருக்குது. அந்த டெல்டா மாவட்டம் உள்ளே இன்றைக்கி மழை பெய்யும். அதாவது இந்த அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம் மேற்கு பகுதி, இந்த திருவாரூர் வரைக்கும் மழை வரலாம். ஆனால் இந்த கிழக்கு பகுதி கடலோரம் தொடுவது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைந்து காற்று பகுதிகளுக்கும் மழை பெய்யும், கடலோரமும் தொடும். எனவே அடுத்து இன்றைய மாலை இரவு டெல்டா மாவட்டம் உள்ளே அதிகமான மழை இருக்குது. அதே போல் இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு தான். தென் மாவட்டம் இந்த விருதுநகர் விருதுநகர் ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் இந்த விருதுநகர், கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி வாய்ப்பு இருக்குது. தென் உள் மாவட்டம் குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி இந்த தென் உள் மாவட்டத்தில் இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. மதுரை மாவட்டம் சிவகங்கை, மணப்பாறை மற்றும் மானாமதுரை, தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், விருதுநகர் தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி கனமழை இருக்கிறது. இன்றைக்கி வந்து சில இடங்களில் மட்டும் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி பரவலாக இருக்காது, சில இடங்களில் மட்டும் இருக்கும். நாளை முதல் பரவலாக மாறும். எனவே கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்றைய மழை பொழிவு இன்றைக்கி காட்டிலும் இன்றைக்கி வந்து நேற்று மழை தொடக்கம் ஒரு சில இடங்கள்ல இருந்து இன்றைக்கி ஆங்கங்கே இருக்கும். நாளைக்கு தாங்க பரவலாக மாறும். நாளைக்கு ஜூன் ஜூன் ஒன்றாம் தேதி, ஜூன் ஒன்று, ரெண்டு, மூணு, ஐந்தாம் தேதி வரைக்கும் பரவலாக, அதாவது பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டம், வட உள் மாவட்டம், சென்னைக்கெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை உண்டு. சென்னைக்கெல்லாம் இன்றைக்கி வாய்ப்பு குறைவு தான். இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சென்னைக்கெல்லாம் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சென்னைக்கெல்லாம் நல்ல மழை பொழிவு இருக்குது. அதே போல் இந்த கடலோர மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை கண்டிப்பாக முன்னேறும். உள் மாவட்டங்களுக்கு குறிப்பாக இந்த சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி வட உள் மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். அதே போல் தென் உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தஞ்சாவூர், திருச்சி, கரூர் இங்கெல்லாம் மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே மழை பெய்யும் பொழுது கவனமாக வீட்டுக்குள்ளே இருங்க. ஏன்னா மழை பெய்யும் பொழுது இடி மின்னல்கள் உருவாகும். கண்டிப்பாக இடி மின்னல்கள், சூறாவளி காற்று அதிகமாக வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே மழை பெய்யும் பொழுது பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே இருங்க. தயவுசெய்து மழை பெய்யும் பொழுது மரத்தின் அடியில் நிற்காதீங்க. மரத்தின் அடியில் ஒருபோதும் நிற்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே சேஃபாக இருங்க.
எனவே இந்த ஆண்டு மழைப்பொழிவுகள் எல்லாமே மிக சிறப்பாக இருக்குங்க. இந்த ஆண்டு மழைப்பொழிவு அது தென்மேற்கு பருவமழையாக இருக்கட்டும், வடகிழக்கு பருவமழையாக இருக்கட்டும், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை இடையிடையே பெய்யக்கூடிய நம்ம தமிழகத்தில் வெப்பசலன மழையாக இருக்கட்டும், எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். நம்ம தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையும் கேரளா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மிக கனமழை வரைக்கும் அதீத கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கேரளாவில் இப்போவே முன்கூட்டியே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. குறிப்பாக இந்த கொச்சி, எர்ணாகுளமே எல்லாமே இப்போவே வெள்ளப்பெருக்கு. இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. இனிமே தான் கேரளாவில் அதி தீவிரமான மழை மழை வெள்ளம் எல்லாமே இனிமேல் தான் ஏற்பட போகுது. ஏன்னா இப்போ இது வந்து முடிவு கிடையாது. இன்னும் தென்மேற்கு பருவமழை இப்போ தாங்க தொடங்கியிருக்கு. இனிமேல் கேரளா, வட இந்தியா மற்றும் இந்த கர்நாடகா மாநிலம், இந்த ஓரப்பகுதி, கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கேரளா மாநிலம் மிக சவாலாக இருக்க போகுது. இந்த ஆண்டு அவர்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கும். ஏன்னா கடலோடைய வெப்பநிலை அந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. உலக நாடுகளில் இந்த உலக நாடுகளில் நம்ம இந்தியா பக்கம்தான் அதிகமான வெப்பநிலை. குறிப்பாக பசிபிக் பெருங்கடலை விட இப்போ நம்ம அரபிக்கடல், வங்கக்கடல் உயர்ந்து விட்டது. பசிபிக் பெருங்கடல் கூட அது மிகப்பெரிய ஆழ்கடல். அந்த பசிபிக் பெருங்கடலை விட இப்போ நம்ம அரபிக்கடல், வங்கக்கடல் மிக அதிகமான ஒரு வெப்பநிலை. ஸோ இதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய பெய்யக்கூடிய மழைப்பொழிவு மிக சிறப்பாக இருக்கும். கோடை மழையும் மிக அதிகமாக பெய்யும். அதே போல் தென்மேற்கு பருவமழை அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கொட்டி தீர்க்கும். கண்டிப்பாக நிச்சயமாக மழை வெள்ளம் ஏற்படும். கேரளா முழுவதுமே அதிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப மிகுந்த கவனமாக இருக்கணும். இப்போ வரக்கூடிய ஜூன் மாதம் முதல் வாரத்தில் நம்ம தமிழகத்தில் வெப்பசலன மழை தொடரும். ஜூன் மாதம் ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே தமிழகத்தில் மழைப்பொழிவு அப்படியே இந்த வெப்பசலன மழை வந்து தடைபெறும் போல தெரிகிறது. அந்த வடக்கு வங்கக்கடலில் சிஸ்டம் ஒரு ஒன்று உருவாக போகுது. அது வந்து ஒரு முதல் நிகழ்வு. அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தக்கூடிய முதல் நிகழ்வு வடக்கு அந்தமான் பகுதியில் தாய்லாந்து ஒட்டி ஒன்று உருவாக போகுது. பார்க்கலாம். அது தீவிரமடைந்தால் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை அதிகமான ஈரப்பதம் காற்று கேரளாவிலே இழுத்து அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். முதல் நிகழ்வு ஜூன் மாதம் இரண்டாவது வாரம் அல்லது இறுதி வாரம் கண்டிப்பாக உருவாக வாய்ப்பு இருக்குது. என்னென்ன எனவே இந்த ஆண்டு கேரளா மாநிலம், வட இந்தியா, இந்த வட இந்திய உள்பகுதி, அதே போல் இந்த குஜராத், இப்போல்லாம் குஜராத்து, பாகிஸ்தான் எல்லாமே அதிகமான வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஐம்பது டிகிரி வெப்பநிலைங்க. இப்போ வட இந்தியாவுடைய ராஜஸ்தான், பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஐம்பது டிகிரி தொட்டு விட்டது. ஐம்பது டிகிரி செல்சியஸ்னா எவ்வளோ வெயில்? நம்ம பக்கம் நாற்பத்தி மூணு டிகிரி எடுத்தாலே அந்த அளவுக்கு வெயில். அங்கே நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது டிகிரி நாற்பத்தி ஒம்பது ஐம்பது டிகிரி கூட தொடுது. எனவே காலங்கள் எல்லாமே மாறிவிட்டது, வானிலையும் மாறிவிட்டது. உலகத்தில் பெரும் வானிலை மாற்றம் எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நம்ம தமிழகத்தில் மழைப்பொழிவு மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த வட இந்தியா, கேரளா அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மிக சவாலாக இருக்க போது மழை அதிகமாக பெய்யும். இப்போ குஜராத்து, பாகிஸ்தான்லாம் அதிகமான மழை வெள்ளம், இப்போ வெயில் அடித்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மழை வெள்ளம் மிக அதிகமாக ஏற்படும்.
எனவே இதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு நம்ம தமிழகத்தில் பெய்யக்கூடிய வெப்பசலன மழை கண்டிப்பாக தொடரும். குறிப்பாக நாளை முதல் மென்மேலும் அதிகரிக்கும். இன்றைய மழைப்பொழிவுகள் நாளைக்கு மிக தீவிரம், நாளை விட நாளை மறுநாள் அதிகம். அடுத்த ஒரு வாரங்களுக்கு நம்ம தமிழகத்தில் இடியுடன் கூடிய கனமழை வெளுத்து வாங்கும். எனவே தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் மிக சிறப்பாக இருக்கும். இடையிடையே பெய்யக்கூடிய வெப்பசலன மழையும் மிக சிறப்பாக இருக்கும். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு அதிகமான மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் சரி, வடகிழக்கு பருவமழையும் சரி மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பரில் அதிக கனமழை, அதிகமான புய இந்த புயல்கள், அதாவது அதிகமான மழை தரக்கூடிய புயல்கள் கண்டிப்பாக நம்ம தமிழகம் நோக்கி வர இருக்கிறது. இந்த ஆண்டு அதிகமான மழைப்பொழிவு கண்டிப்பாக பெய்யுங்க. நன்றி.